வணக்கம். இந்த காணொளியில் மாமண்டூர் கிராமத்தில் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனால் அமைக்கப்பட்டுள்ள 4 குடைவரை குகை கோயில்களின் வரிசையில் முதலாவது குகை கோயிலின் சிறப்புகளை காண உள்ளோம். இந்த முதலாவது குகை கோயிலின் வடிவமைப்பு பல்வேறு சிறப்புகளை கூறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் முதலாவது சிறப்பு, ஒரு ஆணின் விந்தணு பெண்ணின் கருமுட்டையோடு இணைவதை குறிக்கும் தகவல். இரண்டாவது சிறப்பு, பரமபத வாயிலை குறிக்கும் வகையில் இந்த குகை கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது சிறப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுகாவில் உள்ள மகேந்திரவாடி குகை கோயிலை குறிப்பிடும் வகையிலும் இந்த முதலாவது குகை கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று சிறப்புகளின் தகவல்களை தற்போது விரிவாக காண உள்ளோம். தற்போது முதலாவது சிறப்பின் விளக்கத்தை பற்றி காணலாம். ஸ்பெர்ம் எனப்படும் ஆணின் விந்தணு பெண்ணின் கருமுட்டையோடு இணையும் நிகழ்வை குறிக்கும் வகையில் இந்த முதலாவது குகை கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அது எவ்வாறு என்பதை தற்போது காணலாம். மாமண்டூரில் உள்ள மூன்றாவது குகை கோயில் ஆணின் பிறப்புறுப்பையும் அதிலிருந்து வெளிவரும் விந்து நீரை குறிக்கும் வகையிலும், அதேபோல மாமண்டூரில் உள்ள இரண்டாவது குகை கோயில் பெண்ணின் பிறப்புறுப்பை குறிப்பிடும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளது என்று பார்த்தோம். அதாவது ஆண் மற்றும் பெண் பிறப்புறுப்புகள் இணைந்துள்ளவாறு அமைக்கப்பட்டுள்ளது என்று பார்த்தோம். இவ்வாறு நிகழும்போது ஆணின் விந்து நீரில் உள்ள விந்தணு பெண்ணின் கருமுட்டைக்குள் செல்லும் போது அந்த விந்தணுவின் தலைப்பகுதி வால் பகுதியிலிருந்து பிரிந்து தலைப்பகுதி மட்டும் கருமுட்டைக்குள் சென்று கருத்தரித்து கரு வளர்ச்சியடையும். இந்த நிகழ்வினை நமக்கு உணர்த்தும் வகையில்தான் இந்த முதலாவது குகை கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது விந்தணுவின் தலைப்பகுதியை குறிக்கும் வகையில் ஒரே ஒரு கருவறையும் அந்த தலைப்பகுதி விந்தணுவின் வால் பகுதியிலிருந்து பிரிந்து செல்வதை குறிக்கும் வகையில் கருவறைக்கு முன் பகுதியான அர்த்த மண்டபம் பகுதியும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் விந்தணுவின் தலைப்பகுதி வால் பகுதியிலிருந்து பிரிவதை உணர்த்தவே இந்த முதலாவது குகை கோயிலின் அர்த்த மண்டபத்தில் கருவறைகள் ஏதும் அமைக்கப்படவில்லை. இந்த கருத்தை விந்தணுவை குறிக்கும் திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ள பகுதியோடு விளக்கி கூற வேண்டுமாயின் 8 திருக்கோயில்களை கொண்ட விந்தணுவின் தலைப்பகுதி அர்த்த மண்டப பகுதியான அனப்பத்தூர் கைலாசநாதர் திருக்கோயில் மற்றும் புருசை அகத்தீஸ்வரர் திருக்கோயில் ஆகிய பகுதியிலிருந்து விந்தணுவின் தலைப்பகுதி மட்டும் பிரிந்து சென்று கருமுட்டையோடு இணைவதை குறிக்கும் வகையில்தான் இந்த முதலாவது குகை கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
தற்போது வரை விந்தணுவின் தலைப்பகுதியை குறிக்கும் தகவல்களை மட்டும்தான் பார்த்தோம். பெண்ணின் கருமுட்டையை குறிப்பிடும் தகவல்களை பற்றி எதையும் நான் இதுவரை கூறவில்லை. அதனை பற்றி தற்போது காணலாம். பெண்ணின் கருமுட்டையை குறிக்கும் தகவல் பெண்ணின் பிறப்புறுப்பை குறிக்கும் அமைப்பின் மத்தியிலும் அதேபோல ஆணின் விந்து நீரை குறிக்கும் அமைப்பின் மத்தியிலும் உள்ள திருக்கோயிலான செய்யாறில் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோயிலின் மகாமண்டபத்தில் வடகிழக்கு மூலையில் ஒரு நாகலிங்க திருவுருவம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நாகலிங்கத்திற்கு 11 தலை கொண்ட ஏகாதசி ருத்ரர்கள் எனும் நாகங்கள் குடையாக உள்ளவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த 11 தலை கொண்ட நாகங்களை குறிப்பிடும் வகையில் 11 சிவாலயங்கள் இந்த திருக்கோயிலுக்கு வடக்கு திசையில் செய்யாறு நகரின் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த 11 சிவாலயங்களின் பெயர்களை தற்போது திரையில் காண்கின்றோம். இந்த நாகலிங்கத்தின் தலையில் உள்ள 11 நாகங்களை குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள செய்யாறு நகரில் உள்ள 11 சிவாலயங்களை வான்வழி அளவில் இணைத்து காணும்போது தாயின் கருவறையை குறிக்கும் வகையில் இந்த 11 திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளதை அறிந்து கொள்ள முடிகின்றது.
தற்போது ஆணின் விந்து நீரில் உள்ள விந்தணுவின் தலைப்பகுதியை குறிக்கும் திருக்கோயில்களின் அமைப்பை தாயின் கருவறையை குறிக்கும் அமைப்போடு இணைத்து காணும்போது ஆணின் விந்தணுவின் தலைப்பகுதி பெண்ணின் கருமுட்டையோடு இணையும் நிகழ்வினை அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நிகழ்வினை குறிக்கும் வகையில்தான் இந்த முதலாவது குகை கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த முதலாவது குகை கோயில் மாமண்டூரில் உள்ள 4 குகை கோயில்களில் வடகிழக்கு திசையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல இந்த நாகலிங்க திருவுருவமும் செய்யாறில் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலின் மகா மண்டபத்தில் வடகிழக்கு திசையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது மாமண்டூரில் உள்ள அனைத்து குகை கோயில்களின் சிறப்புகளும் செய்யாறில் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள நாகலிங்கத்தின் சிறப்புகளை கூறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை அறிய முடிகின்றது. இது மட்டுமின்றி ஆணின் விந்தணு பெண்ணின் கருமுட்டையோடு இணையும் நிகழ்வினை குறிக்கும் 11 திருக்கோயில்களின் அமைப்பு இந்த வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலின் வடமேற்கு திசையில் செய்யாறு நகரில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை நமக்கு உணர்த்த நம் முன்னோர்கள் இந்த வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலின் முகமண்டபத்தில் வடமேற்கு மூலையில் உள்ள தூண் ஒன்றில் வடமேற்கு திசையை நோக்கியவாறு இந்த குரங்குகளின் புடைப்பு சிற்பத்தை அமைத்துள்ளனர். அதாவது விந்தணு கருமுட்டையோடு இணைவது விந்தணுவின் கடைசி நிலையையும், அதேபோல திருக்கோயில்களின் அமைப்பில் முகமண்டபத்தை குறிப்பது ஒரு புதிய தொடக்கத்தின் ஆரம்ப நிலையையும் குறிக்கும் வகையில் அமைத்துள்ளனர். இதற்கு பின்னால் ஒரு முக்கிய தகவல் உள்ளது. அதனை இந்த காணொளியின் பிற்பகுதியில் காண உள்ளோம். மாமண்டூரில் உள்ள இந்த முதலாவது குகை கோயில் பரமபத வாயிலை குறிப்பிடும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அது எவ்வாறு என்பதை தற்போது காணலாம். இந்த முதலாவது குகை கோயில் செய்யாறு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள நாகலிங்க திருவுருவத்தை குறிப்பிடும் வகையில் வடிவமைத்துள்ளனர் என்று கூறியிருந்தேன். இந்த நாகலிங்க திருவுருவம் நவகிரகங்களில் 8வது மற்றும் 9வது தெய்வங்களான ராகு மற்றும் கேது பகவான் ஆகிய இரண்டு திருவுருவங்களும் ஒன்றாக இணைந்துள்ளவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது.
அதாவது ராகு பகவான் மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டுள்ளதை குறிக்கும் வகையில் சிவலிங்க முகமும் அதற்கு கீழ் பாம்பின் உடலும் உள்ளவாறும், அதேபோல கேது பகவான் பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டுள்ளதை குறிக்க 11 தலை நாகங்களும் அதற்கு கீழ் சிவலிங்க உடலும் உள்ளவாறும் வடிவமைத்துள்ளனர். இதன் மூலம் நாகலிங்க திருவுருவம் ராகு மற்றும் கேது பகவானை குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என்று அறிய முடிகிறது. இந்த ராகு மற்றும் கேது பகவானின் முகம் நவகிரகங்களில் தெற்கு திசையை பார்த்தவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இதனைப் போலவே அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வடமேற்கு திசையில் அமைக்கப்பட்டுள்ள பெண்ணின் கருமுட்டையை குறிக்கும் 11 திருக்கோயில்களின் வாயில் பகுதியும் தெற்கு திசையை நோக்கியவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது ராகு மற்றும் கேது நாகர்களை குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இது போன்ற நாகங்கள் பரமபதம் எனும் விளையாட்டில் காணப்படும். அதன் வாயிற்பகுதிக்குள் வந்தவுடன் கீழ்நோக்கி சென்று மீண்டும் முதல் நிலையிலிருந்து முன்னேறுவதை குறிக்கும். எனவே இதன் மூலம் இந்த 11 திருக்கோயில்களை கொண்ட பகுதி பரமபத வாயிலை குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும் என்று கருதலாம். மேலும் இந்த முதலாவது திருக்கோயில் பகவான் விஷ்ணுவிற்கு அமைக்கப்பட்டிருக்கலாம் என்று சில தகவல்கள் கூறுகின்றன. இந்த பரமபத அமைப்பும் விந்தணுவின் கடைசி நிலை மற்றும் முகமண்டபத்தை குறிக்கும் ஆரம்ப நிலை ஆகியவை பையன் நெடுவரிசையில் வரும் 19, 37, 46 ஆகிய எண்கள் ஒரு வட்ட வடிவத்தை குறிக்கும் வகையிலும், அதில் 46 என்ற எண் மீண்டும் 19இலிருந்து புதிய தொடக்கத்தை உருவாக்குவதை குறிப்பிடும் வகையிலும் இந்த பரமபத அமைப்பும் மற்றும் விந்தணு கருமுட்டையோடு இணையும் அமைப்பினை அமைத்துள்ளனர் என்பதை அறிய முடிகிறது. இந்த பையன் நெடுவரிசையில் வரும் 19, 37, 46 ஆகிய எண்களை பற்றி மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து அதற்கான வீடியோவை காணவும். இது மட்டுமின்றி இந்த பையன் நெடுவரிசையில் வரும் 3 எண்களில் ஒரு புதிய தொடக்கத்தை குறிப்பிடும் 19 என்ற எண்ணை உணர்த்தும் வகையில் நான்காவது குகை கோயிலில் 3 கருவறையும், மூன்றாவது குகை கோயிலில் 13 கருவறையும், இரண்டாவது குகை கோயிலில் 3 கருவறையும் ஆக மொத்தம் 3 குகை கோயில்களில் 19 கருவறைகள் உள்ளவாறு வடிவமைத்துள்ளனர். இதில் 3 என்பது பை எண் நெடுவரிசையையும் 19 என்பது ஒரு புதிய தொடக்கத்தை குறிப்பிடும் வகையிலும் வடிவமைத்துள்ளனர். இந்த மொத்த தகவல்களையும் இந்த முதலாவது குகை கோயிலில் பொதித்து வைத்துள்ளனர்.
இந்த முதலாவது குகை கோயில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டத்தில் Magendravadi என்னும் ஊரில் அமைக்கப்பட்டுள்ள குகை கோயிலோடு பொருந்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அது எவ்வாறு என்பதை தற்போது காணலாம். இந்த முதலாவது குகை கோயிலின் தூண்களில் தாமரை பதக்கங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதேபோல தாமரை பதக்கங்கள் Magendravadi குகை கோயிலின் தூண்களிலும் செதுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தாமரை பதக்கங்கள் செதுக்கப்பட்டுள்ளதற்கு காரணம் மாமண்டூரில் உள்ள முதலாவது குகை கோயில் பரமபத வாயிலை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என கூறியிருந்தேன். அதனை உறுதி செய்யும் வகையில் இந்த Magendravadi என்னும் ஊருக்கு அருகில் உள்ள கிராமமான ஐயம்பேட்டை என்னும் ஊரில் அருள்மிகு பரமபதநாதர் திருக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதே ஊரில் அருள்மிகு நரசிம்ம ஈஸ்வரர் திருக்கோயிலும் அமைந்துள்ளது. இதனை நமக்கு குறிப்பு தகவலாக உணர்த்தவே இந்த மகேந்திரவாடியில் உள்ள குகை கோயிலில் நரசிம்மரின் திருவுருவம் பிற்காலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல இந்த ஊருக்கு அருகில் உள்ள 64வது திவ்ய தேசமான ஷோலிங்கரிலும் அருள்மிகு யோக நரசிம்மர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இது மட்டுமின்றி Magendravadi குகை கோயிலின் கல்வெட்டு தகவல்கள் இந்த குகை கோயில் மகேந்திர விஷ்ணு கிரகம் என்று பெயரிடப்பட்ட மொராரி என்னும் விஷ்ணுவிற்காக அமைக்கப்பட்ட கோயில் என்று கூறுகின்றது. எனவே மாமண்டூர் கிராமத்தின் முதலாவது குகை கோயிலும் Magendravadi குகை கோயிலில் உள்ளது போலவே தாமரை பதக்கங்களை கொண்டுள்ளதால் மாமண்டூரின் முதலாவது குகை கோயிலும் விஷ்ணுவுக்காக அமைக்கப்பட்ட கோயில் என்று கருதலாம். தற்போது வரை நாம் பார்த்த மொத்த தகவல்களின் மூலம் நாம் அறிய வருவது, மாமண்டூரில் உள்ள 4 குகை கோயில்களும் சிவன் மற்றும் விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இவை செய்யாறில் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலை குறிக்கின்றது. அதேபோல இந்த அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலில் பண்டைய காலத்தில் சிவன் மற்றும் விஷ்ணு ஆகிய இரு தெய்வங்களும் ஒரே ஆலயத்தில் வழிபடப்பட்டுள்ளது. மேலும் மகேந்திரவாடியில் உள்ள குகை கோயிலும் சிவன் மற்றும் விஷ்ணு ஆகிய இரண்டு தெய்வங்களையும் குறிப்பிடும் வகையிலேயே வடிவமைக்கப்பட்டுள்ளது.
எனவே இதன் மூலம் நாம் அறிய வரும் தகவல், செய்யாறு அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ள நிலப்பரப்பும் அதேபோல மகேந்திரவாடிக்கு அருகில் உள்ள அருள்மிகு பரமபதநாதர் திருக்கோயில் மற்றும் அருள்மிகு நரசிம்ம ஈஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ள ஐயம்பேட்டை மற்றும் யோக நரசிம்மர் அமைந்துள்ள sholinghur ஆகிய நிலப்பரப்புகள் ஒன்றோடு ஒன்று ஆன்மீக சிறப்பு வாய்ந்த பகுதிகளாக அமைக்கப்பட்டுள்ளது என்று அறிய முடிகிறது. இதுவே இந்த முதலாவது திருக்கோயிலின் தனிச்சிறப்புகள். நன்றி. அடுத்து வரும் காணொளியில் நாம் காணவிருப்பது குரங்கணில் முட்டம் கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள குகை கோயிலின் தனிச்சிறப்புகள்.